அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு டிசம்பர் மாதத்தின் 19ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானதும் நமக்கு இன்றைக்கி அமைஞ்சிருக்குது. இன்று அதிகாலை 5:57 அப்படிங்கும்போதே இந்த அமாவாசை திதியானது தொடங்கிடுச்சு. இது நாளை காலை 7:54 வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரியதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அவங்க பிறந்த திதின்னு பார்க்கும்போதும் அமாவாசை திதி தான். அதனால் இந்த நாளில் செல்வம் சேருவதற்கு, நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகுவதற்கெல்லாம் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாத அமாவாசையில் தான் மூல நட்சத்திரத்தில் ஹனுமந்தர் வந்து அவதரிச்சார் அப்படிங்கிறதுனால இதை வந்து ஹனுமன் ஜெயந்தியாகவும் வந்து நம்ம கொண்டாடுறோம். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும், வீட்டில் வந்து துளசி செடி இருந்துச்சுன்னா அதுக்கு இன்றைக்கி ஒரு விஷயத்தை பண்ணிருங்க என்பது குறித்தும் தனி பதிவு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் அமாவாசை வழிபாடு படையலிட்டு செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை செய்யலினாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து இன்றைக்கி வீட்டில் ஏற்றுங்கன்னு சொல்லி ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதே பதிவிலேயே மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். இவையெல்லாம் தவிர இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம குடும்பத்தை, அதாவது நம்மளையும் நம்மளுடைய கணவர் குழந்தைங்க எல்லாத்தையும் ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நேரக்கூடாது, அவங்க ரொம்ப சேஃபாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு பயமோ கஷ்டமோ திருஷ்டியோ எதுவும் ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு முடிச்சு பரிகாரம் ஒன்று செய்முறை விளக்கத்தோடு வந்து வீடியோ எடுத்து காட்டியிருக்கிறேங்க. அதை வந்து நம்ம இந்த நாளில் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செய்யலினாலும் அந்த முடிச்சு பரிகாரத்தை மட்டும் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த நாளில் செய்ய முடியல அப்படின்னாலும் கூட நீங்கள் நாளைய நாளில், நமக்கு நாளை காலையில் 7:54 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்துட்டு செய்கிறது நல்லது. எண்டு ஸ்க்ரீனில் நான் மேலே சொன்ன வீடியோக்களினுடைய லிங்கெல்லாம் கொடுக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருக்கிறவங்க மறக்காமல் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒர்க் பண்ணுற உமன்ஸும் வந்து பயன்படுத்திக்கிற மாதிரி பரிகாரங்கள் வந்து இந்த டைமில் மேக்ஸிமம் வந்துட்டு நான் சொல்கிறது வழக்கம். அன்படி இன்றைக்கி நீங்கள் அமாவாசை படையிலிட்டு வழிபாடு செய்யலை, வீட்டில் எந்த ஒரு இதுவும் பண்ண முடியல, அதே போல் ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டும் நாங்கள் எதுவுமே பண்ணல, கோவிலுக்கும் போக முடியல, ஆனாலும் இது அற்புதமான நாளாச்சே, இந்த நாளினுடைய பலன் எங்களுக்கு கிடைக்கணுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடானது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும். இதை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம், நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை என்பது கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணுங்கிறத பார்த்தலாம். இதுக்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டும்தான் நமக்கு தேவை. இந்த ஒரு பேனா இருந்துச்சுன்னா இப்போவே கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு அமைதியாக உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கை லெஃப்ட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த மணிக்கட்டு பகுதியை நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ லைட்டாக வந்து இந்த இடத்துல சூடாகும். இப்போது இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். 88391231, 88391231. இப்போ நான் சொல்லும்போது எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்களும் சொல்லணும். 883, 912 அப்படியெல்லாம் வந்துட்டு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு எனர்ஜி வந்து உண்டு. அதை நம்ம தனித்தனியாக சொல்லும்போது தான் நமக்கு பலன் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். சரி, இது எழுதுறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்ல ஒரு எனர்ஜி லெவல் வந்து கிடைக்கும், சக்தி கிடைக்கும், எதையோ சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும், கர்ம வினைகள் வந்து குறையும். நம்ம வேலை செய்கிறங்கும் போது அதை இன்னும் எப்படி நல்லா க்ரியேட்டிவாக கொண்டு போகலாம், நல்லா எப்படி வளர்ச்சி அடையலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து தோணும். அதே போல் உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய பக்தி நாட்டம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதை பர்ஃபெக்டாக வந்துட்டு நீங்கள் கம்ப்ளீட் செய்வதற்கான உத்வேகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஃபோக்கஸ்டான மைண்டு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒன்று புதுசாக தொடங்குறீங்க, புதுசாக வேறு ஒரு ஜாப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை தொழில் ட்ரை பண்ணுறீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு அலைன்ஸே பார்க்குறீங்கும்போது அது வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டானதாக வந்துட்டு அமையும். அந்த நியூ பிகினிங்ஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்துட்டு அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தலைமை பண்பை வந்து கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்பை வந்து கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரி வந்து கிடைக்கும். நல்ல ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். நம்மளுடைய இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கண்டபடி இல்லாமல் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஆகட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துலையே ஆகட்டும், அக்கம் பக்கத்துலேயே ஆகட்டும், உறவினர்கள்கிட்டே ஆகட்டும், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா ஒரு ஆரோக்கியமானதாக வந்துட்டு மெயின்டைன் ஆகும். இத்தனை நல்லதும் கொடுக்கக்கூடியதுன்னு பார்க்கும்போது இந்த அற்புதமான எண்களை வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நம்ம இன்றைய நாளில் பயன்படுத்தும் போது நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். சாதாரணமாகவே இந்த எண்களை நம்ம என்றைக்கு வேணால் பயன்படுத்தலாம். இருந்தாலும் இது ஹனுமனுக்கு உரியது, அவருடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மார்கழி மாதத்தில் அதுவும் அவருடைய பிறந்த நாளில் நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அவசியம் எழுதி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.